சாய்பாபா கோவிலுக்கு பாதுகை வருகை, பக்தர்களோடு அடியேனும் தரிசனம்.
ஷீரடியில் உள்ள ட்ரஸ்ட் சன்ஸ்தான் ட்ரஸ்ட்டும் ஷீரடி சாயி சேரிட்டபிள் ட்ரஸ்ட், கரூர் ஷீரடி சாயி சேரிட்டபிள் ட்ரஸ்ட் இரண்டு ட்ரஸ்ட்டும் இணைந்து நடத்தும் சாய் பாபாவின் பாதுகை வருகை நிகழ்ச்சி தான் இது. நாங்கள் ரெண்டு பேரும் அவங்களோட நண்பர்கள். என் பேர் அருண் பிரசாத், அந்த சாரோட பேர் ராஜேந்திரன். இதுக்காக சாய் பாபாவோட பாதுகை ஷீரடியிலிருந்து இங்கு கொண்டு வர கரூருக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இதனோட நோக்கம் என்ன அப்படின்னா, கரூரில் உள்ள சாய் பக்தர்கள் வந்து ஷீரடிக்கு போக முடியாவிட்டாலும் கரூரிலேயே பாபாவோட பாதுகைக்கு வந்து அவங்க வந்து எளிதில் தரிசனம் செய்து கொள்ள முடியுங்கிறது தான் அதோட நோக்கம். அதற்காக இது நடத்தி நடத்தி வரப்பட்டது. காலையில வந்து பார்த்தீங்கன்னா குதிரையாட்டம், கோலாட்டம், நாதஸ்வர நிகழ்ச்சியோட ஊர்வலமா பாதுகை வந்து பாபாவின் பாதுகை வந்து இங்கே கோயிலுக்கு எடுத்து வரப்பட்டது. காலையில ஒன்பது மணியிலிருந்து பொதுமக்கள் அனைவரும் வெகு திரளாக வந்து தரிசனம் பெற்று பிரசாதமும் பெற்றுக்கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். இன்று இரவு ஒன்பது மணி வரைக்கும் தரிசனத்துக்கு ஓப்பனாக இருக்கும். பக்தர்கள் வந்து அதை வந்து உபயோகப்படுத்தி கொண்டு அவங்க வந்து தரிசனம் கொள்ளலாம்.